அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள் தொழிலாளர் தினம் தொழிலாளருடைய சிறப்புகளை பாவேந்தர் பாரதிதாசன் சொல்கிறார் சொல்கிறான் களைந்தோம் நல்ல கலனை திருத்தியும் உளவு புரிந்தும் நாடுகள் செய்தோம் அங்கு நாட்டிசை வீதிகள் தோற்றவும் செய்தோம் வீடுகள் கண்டோம் அங்கு வேண்டிய பண்டங்கள் ஈண்டிடச் செய்தோம் பாடுகள் பட்டோம் புவி பதமுறவே நாங்கள் நிதமும் உழைத்தோம் மழையை பிழந்தும் புவி வாழவென்றே கடல் ஆழமும் தூர்த்தோம் அலைகடல் மீதில் பல்லாயிரம் கப்பல்கள் போய் வரச் செய்தோம் பல தொல்லையும் முற்றும் யாம் பாதாளம் சென்று பசும்பொன் எடுத்தும் உலையில் இரும்பை யாம் உருக்கி பல் எந்திரம் பெருக்கியும் தந்தோம் ஆடைகள் நெய்தும் பெரும் ஆற்றலை வளைத்து நல் நாற்றுகள் நட்டும் கூடை கலங்கள் முதல் கோபுர நற்சுதை வேலைகள் செய்தோம் கோடையை காக்கையாம் யாம் நல்ல தடயங்கள் செய்தோம் தேடிய பண்டம் இந்த செயலில் நிறைந்த முகத்தெதிர் வைத்தும் வாழ்வு கொவ்வாத இந்த வையத்தில் இந்த நிலையை இதை புரிந்தோம் ஆள்கடல் காடு மழை அத்தனையில் வள சத்தை எடுத்தோம் இழை அசுத்தம் குப்பை இலை என வேங்கைகள் தலையில் சுமந்தோம் சூழ கிடந்தோம் என்கிற அந்த தொழிலாளர்களுடைய நிலையை புரிந்து அந்த தொழிலாளர்களை வாழ்த்தி தொழிலாளர்கள் உயர்வுக்கு பாடுபடுவோம் நன்றி வணக்கம்